போட்டி முடிந்தவுடன் திமிர்த்தனத்தை காட்டிய பென் ஸ்டோக்ஸ், பொங்கி எழுந்த ஜடேஜா. இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டியின் முடிவில் இந்திய வீரர் ரவீந்திர ஜடேஜா மற்றும் இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பென் ஸ்டோக்ஸ் கைகுலுக்க மறுத்ததால் ஜடேஜா அவரை அழைத்து இதுகுறித்து காரசாரமாக பேசியது சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இங்கிலாந்து அணியின் திமிர்த்தனமான செயல்களை குறிப்பிட்டு இந்திய ரசிகர்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் விளையாடி வருகின்றன. முதல் 3 போட்டிகளின் முடிவில் இங்கிலாந்து அணி 2 வெற்றிகளையும் இந்திய அணி 1 வெற்றியையும் பெற்றிருந்தது. நான்காவது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்தது. போட்டியின் முடிவில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 311 ரன்கள் பின்தங்கி இருந்த நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸில் பொறுப்புடன் விளையாடி ஐந்தாவது நாள் வரை போட்டியை நீட்டித்துச் சென்றது. இரண்டாவது இன்னிங்ஸின் போது ரவீந்திர ஜடேஜா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் பேட்டிங் செய்து கொண்டிருந்தனர். அப்போது இன்னும் 14 ஓவர்கள் மீதம் இருந்த நிலையில் இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் போட்டியை கைகுலுக்கி டிரா செய்து முடித்துக் கொள்ளலாம் என அழைப்பு விடுத்தார். ஆனால் அப்போது ஜடேஜா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இருவரும் தலா 85 ரன்கள் சேர்த்திருந்ததோடு தங்கள் சதத்தை நெருங்கியிருந்தனர். இதனால் போட்டியை டிரா செய்ய ஜடேஜா மறுத்துவிட்டார். இந்த செயலால் இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் மற்றும் பிற இங்கிலாந்து வீரர்கள் கோபமடைந்தனர். ஜடேஜா சுந்தரை சீண்டும் வகையில் நடந்து கொண்டனர். இதன் பிறகு ரவீந்திர ஜடேஜா சதமடித்தார். வாஷிங்டன் சுந்தரும் சதமடித்தார். சதத்திற்கு பிறகு இந்திய அணி போட்டியை டிரா செய்து கொள்வதாக அறிவித்தது. அதன் பிறகு ரவீந்திர ஜடேஜா இங்கிலாந்து அணியின் கேப்டன் பென் ஸ்டோக்குக்கு கைகுலுக்க முயன்றார். ஆனால் பென் ஸ்டோக்ஸ் அவரை பார்க்காதது போல வாஷிங்டன் சுந்தருக்கு மட்டும் கைகுலுக்கிவிட்டு தனது அணியினருக்கு கைகுலுக்கிக் கொண்டு சென்றார். இதை கண்ட ஜடேஜா கோபமடைந்து ஸ்டோக்ஸை அழைத்து இதுகுறித்து பேசினார். உடனடியாக பென் ஸ்டோக்ஸ் கை குலுக்கினாலும் ஜடேஜாவின் முகத்தை கூட பார்க்கவில்லை. இதன் மூலம் ஜடேஜா போட்டியை டிரா செய்ய ஒப்புக்கொள்ளாததால் தான் பென் ஸ்டோக்ஸ் கோபமடைந்திருப்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். மேலும் ஜடேஜா சதமடித்த பின் அதை கொண்டாடிய போது வாஷிங்டன் சுந்தருக்கு கைகுலுக்கி போட்டியை டிரா செய்ததாக அறிவிக்கலாம் என இங்கிலாந்து வீரர் ஹாரி புரூக் திட்டம் போட்டார். ஆனால் சுந்தர் அதை தடுத்து விட்டார். இந்த சம்பவங்கள் சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் மத்தியில் பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரவீந்திர ஜடேஜா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் சதமடிக்க கூடாது என்பதற்காகவே இங்கிலாந்து அணி போட்டியை டிரா செய்ய கேட்டதாகவும், வேண்டுமென்றே அந்த நேரத்தில் இந்திய வீரர்களை சீண்டுவதே அவர்களது நோக்கமாக இருந்தது எனவும் ரசிகர்கள் விளாசி வருகின்றனர்.